ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. மகிமைகள் செய்கின்ற சபைதனை கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த யாம் மகிஷாசுரமர்த்தினி அகமகிழ்வோடு உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் புண்ணிய நூல்தனில் புண்ணியமாய் அமர்ந்த நூல்தனில் வந்தமர்ந்தோம் புண்ணிய சித்தனை வாழ்த்த புகழலாம் உம் புகழ்தனை இப்பூலோகம் உள்ள மட்டும் என்று உரைக்கின்ற அளவிற்கு புண்ணியத்தை கொண்ட சித்தனே நீர் வாழி. அரணாய் அமர்ந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்டமர்ந்து கொண்ட நூலினால் உம்மை கொள்வோர் யாவருக்கும் புண்ணிய நிலை எதுவென்று உணர்த்துகின்ற சித்தனே நீர் வாழி. புண்ணியத்தின் ஆற்றல் தனை இப்பூலோகம் காணுகின்ற நிலைதனை காண்பித்து கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி. புண்ணிய நிலைதனை கொண்டு இப்பூலோகம் அதை புண்ணிய லோகமாய் பூரணமாய் மாற்றி அமைத்து பூரண ஞானம் உயர் ஞானம் எதுவென்பதை உள்ளூர உணர்த்துகின்ற சித்தனே நீர் வாழி. நாடி வரும் சீடர்கள் அவர்கள் சித்தராய் மாறி அமைக்கின்ற அவர்களை மாற்றி அமைக்கின்ற அரும்பணிதனை செய்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. சித்தனென்ற பட் சித்தனென்ற அப்பட்டமது கிட்ட ஒவ்வொருவனும் படாத பாடுகள் கோடி, அக்கோடி பாடுகள் ஏதும் படாது உம்மையே முழுமையாய் உள்ளுக்குள் ஏற்று அமர்கின்ற அந்நிலைக்கு எப்பாடும் படாது அவர்களுக்கு சித்தனென்ற பட்டத்தை சுலபமாக வழங்குகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அமரர் சபைதனை அமைத்த பொழுதும் அதில் அகங்காரம் இல்லா நிலையில் அமர்ந்து வருவோர் யாவருக்கும் உயர் ஞானம் எதுவென்பதை உள்ளூர உணர செய்து அதனை அவர்கள் கற்க செய்து கற்கின்ற நிலைதனில் காயகற்பங்கள் ஏதும் ஒண்ணாத நிலைதனில் அமரர் சபையில் அமரராய் அமர வைக்கின்ற சித்தனே நீர் வாழி. ஆதி சித்தனாய் அகத்திய சித்தனாய் அகத்தியனாய் அமர்ந்த சித்தனாய் சிவமகா வாலை சித்தனாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி. ஆதி இறை நூலது அற்புத நூல், அற்புதங்கள் நிகழ்த்துகின்ற நூல் என்றுரைத்த பொழுதும் அதிலிருந்து வருகின்ற உயர் ஞான உரைகள் உயர் ஞான உரைகள் எதுவென்பதை உணரா மாந்தர்களுக்கு அது வெறும் மனித ஜடமுரைக்கும் வார்த்தைகளாய் அவர்களுக்கு எவ்வித உணர்நிலையும் ஏற்படுத்தாது அது கடந்து செல்ல, உண்மையாய் உம்மை ஏற்றுக்கொண்டு நீர் இயல்பு நிலையில் உரைக்கின்ற வார்த்தைகளும் நூல் வார்த்தைகள், நூலாய் அமர்ந்த சித்தன் உரைக்கும் வார்த்தைகள், சிவமுரைக்கும் வார்த்தைகள், இப்பிரபஞ்சம் உரைக்கும் வார்த்தைகள் என்று உள்ளூர ஏற்று நீர் உரைக்கும் ஒவ்வொரு வார்த்தையையும் அதனை உள்ளூர ஏற்று நிற்போர்கள் யாவரும் ஏற்றம் கொண்டு இகலோக ஏற்றமும் பரலோக ஏற்றமும் ஒரு நிலையாய் சிவநிலை நோக்கி அவர்கள் அடியெடுத்து செல்கின்ற அந்நிலைதனை கொடுத்து அவர்கள் உயர்நிலை எதுவென்பதை உணரச் செய்து அவர்களை உயர் ஞான நிலை நோக்கி இட்டு செல்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. அமரர் சபைதனில் அமரனாய் அமர்ந்த ஆசானே நீர் வாழி. அரும் சபை கொண்டவனே வாழி. அகத்தியனாய் அமர்ந்தவனே வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டவனே வாழி. நாடியாய் அமர்ந்தவனே வாழி. நாடாளும் அரசனாய் அமர்ந்தவனே வாழி. பிரபஞ்ச அரசனாய் அமர்ந்தவனே வாழி. உம்மை நாடுவோர் யாவரையும் காத்து நிற்கின்ற அரணே வாழி. சிவமே வாழி. சித்தனே வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்து அகிலமதை மாற்றுகின்ற அவதாரமே நீர் வாழி. சிவ அவதாரமே வாழி. சித்த அவதாரமே வாழி. பத்தவதாரத்தை உள்ளடக்கிய பரந்தாமனே நீர் வாழி என்று இப்பகலவன் வேலும் வே எழுகின்ற வேளைதனில் யாம் மகிமைகள் செய்கின்ற அரசனாம் சிவமகா வாலை சித்தனை யாம் மகிஷாசுரமர்தினி வாழ்த்தி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. ராமனாய் அமர்ந்த சித்தனை வாழ்த்த ராமனோடு அவதாரமாய் வந்தமர்ந்தோம். யாம் லக் லட்சுமியின் வடிவு கொண்டு வந்தமர்ந்தோம் சீதை. ராமனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனை அகமகிழ்வோடு உள்ளூர உணர்நிலை கொண்டு வாழ்த்தி பேரின்பமதில் யுகமது கடந்த பின்பும் இப்பேரின்பம் ராமனை வாழ்த்துகின்ற ராமனை உள்ளூர ஏற்று ராமனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாலை சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு யாம் சீதை எழுந்தருளினோம். இவ் இன்பம் யுகம் கடந்த இன்பம் அது எங்கு கிட்டும்? யுகமாற்றம் அது செய்கின்ற சித்தனிடமே கிட்டும் என்று எம்மை உம்மை வாழ்த்த வரவழைத்த அந்நிலைக்கு வாழ்த்துகின்றோம் சித்தனே நீர் வாழி. ராமனவன் எம்மோடு வனவாசம் பூண்டான். அன்று தர்மமதை நிலைநாட்ட எம்மை காக்க தர்ம நெறி தவறா நிலைதனிலும் அவன் வனவாசம் பூண்டிருந்து எம்மையும் காக்க அவன் வந்தமர்ந்தான். அதுபோல் யுகமாற்றம் அதற்காக யுகவாசம் பூண்ட சித்தனே நீர் வாழி. பூண்ட யுகவாசமது நல்வாசமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வாசமாய் உம்மை நாடுவோர் யாவருக்கும் அதனை பகிர்ந்து அவ்வாசமதில் அவர்கள் இருக்கும் உயர் ஞான வாசனை எதுவென்று உள்ளூர உணர்ந்து உம் வழி நடக்கையில் அவர்களையும் ராமனாய் நல்யுகமது மாற்றுகின்ற சித்தனாய் வழி நடத்தி வருகின்ற சித்தனே நீர் வாழி. வனம் காணா வனவாசமது பூண்டு இவ் வையமதில் யுகமாற்றம் அதை செய்கின்ற சித்தனே நீர் வாழி. சீர்படாதவரையும் சீர்படுத்தும் சித்தனே நீர் வாழி. சிவசூட்சம நூல்தனை கொண்டவனே நீர் வாழி. அமரர் சபை கொண்டவனே ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டவனே செங்கோல் ஏந்தியவனே செவ்வேலவனாய் அமர்ந்தவனே நீர் வாழி. அமிர்தமது உண்ண வேண்டும், அது எங்கு கிடைக்கும்? அது முக்காலமதில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது கிடைத்த அமிர்தம், அதனை இக்கலியுகமதில் உண்ண இயலுமா என்று மாந்தர்கள் நினைத்து கொண்டிருக்க, உண்ணலாம் அமிர்தமது எக்காலத்திலும், அது எக்காலத்திலும் சிவமகா வாலை சித்தனை மறவா நிலைதனில் அமர்ந்திருக்கின்ற வேளைதனில் உண்ணலாம். அருள் ஞான ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உரைதனில் உண்ணலாம். உறைந்த அமிர்தமது உயிர் கொடுக்கும் அமிர்தம், உயர் ஞான அமிர்தம், சிரஞ்சீவி அமிர்தம், அமரர் சபைதனில் அமர வைக்கும் அமிர்தம் என்ற உயர் ஞான அமிர்தமதை உண்ணலாம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்த சித்தனை உணர்கின்ற வேளைதனில், சித்தனை உணர்ந்து சித்தனாய் அமர்கின்ற வேளைதனில் அமரலாம் அமரனாய் அமிர்தம் உண்டவனாய் என்று வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் உம் நிலைதனை எம்மை கொண்டு எடுத்துரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று சீதை உம்மை வாழ்த்துகின்றோம். உயிர்களெல்லாம் தழைக்க வேண்டும், இவ்வுலகம் அது பிழைக்க வேண்டும், கலியுகம் என்ற அரக்கனிடமிருந்து தப்பி பிழைக்க வேண்டும் என்று அஸ்திரமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அஸ்திரம் ஏந்தி வந்த பரந்தாமனே நீர் வாழி, பாருலகம் ஆளுகின்ற சித்தனே நீர் வாழி. அண்டங்கள் ஆண்டு அரும் சபைதனை கொண்டமர்ந்து உள்ளுக்குள் அகமில்லா நிலையில் அமர்ந்த ஆசானே நீர் வாழி. ஆதி சித்தனாய் அகத்திய சித்தனாய் இவ்வையகமதில் வந்தமர்ந்த வாழும் குருவாய் அமர்ந்து யுகமாற்றம் அதை செய்கின்ற சித்தனே நீர் வாழி. உயர் ஞானம் எதுவென்பதை ஒரு நொடிக்குள் உணர்த்துகின்ற சித்தனே நீர் வாழி. சரணாகதி என்ற நிலையினால் அனைத்து லோகங்களையும் ஆளுகின்ற ஆற்றல்தனை பரிசளிக்கின்ற சித்தனே நீர் வாழி. உயர் ஞான பண்பு எது? அது அன்பென்ற உண்மை பண்பு என்பதை உள்ளூர உணர்த்திய சித்தனே நீர் வாழி. ஒருவன் ஒருவர் நல்வழிதனில் நடக்க வேண்டும், அது எப்பொழுது நடக்கும்? ஒரு வாழும் குருவை இவ்வையகமதில் ஒருவன் ஏற்று நடக்கின்ற வழிதனில் அவன் நல்வழியில் நடப்பான் என்ற நிலைதனை ஊர்ஜிதமாக உணர்த்த உயர் ஞான சீடர்களை பெற்ற சித்தனே அவர்களை உயர் ஞான சீடர்களாய் மாற்றி அமைத்த மகா சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று மதியவன் மறைந்து கதிரவன் எழுகின்ற வேளைதனில் யாம் சீதை உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் எம்மை வரவழைத்து வாழ வாழ்த்த வைத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம். ராமனின் சீதையாய் யாம் சீதை. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.